வணக்கம், இது உங்கள் KAJA Kalviyagam, டே பரமா படிடா. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா நோய்கள், டிஸ்ஈஸ். அந்த பேர்லயே இருக்கு, நம்ம ஈஸா இல்ல இருக்க முடியாது, சரிங்களா? உடம்பு சரியில்லை அப்படின்றதுதான். ஓகே, எப்படி உடம்பு சரியில்லாம போகுது? அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். மரபியல், சூழ்நிலை, வளர்ச்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிக் டிசார்டர்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் நோய் கிருமிகள், தொற்று நோய்கள், பரவும் நோய்கள், பரவா நோய்கள். இதே போல ஊட்டச்சத்து. இருக்கிறதுல பெரிய நோய் எப்படிங்க? உணவின்மை தான். நம்ம பாடி வளர்றதுக்கான உணவு இல்லை, ஆற்ற ஆற்றல் இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய நோய். Like kwashiorkor, marasmus, n number of diseases வரும். ஓகேங்களா? அடுத்து மரபியல் நோய், ஜெனடிக் டிசார்டர்ஸ், ரைட்? லைக் ஹீமோஃபிலியாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கையை அறுத்துக்கிட்டா ரத்தம் நிற்கவே நிற்காது, சரியா? ஸோ அதே மாதிரி நோயெல்லாம் ஹீமோஃபிலியான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மரபியல் நோய்கள். அடுத்து சூழ்நிலை நோய்கள், சூழ்நிலை என்விரான்மெண்டல் டிசார்டர்ஸ். ஸோ பொல்யூஷன் மூலமா வரக்கூடிய நோய். Fine. For example Minamata disease, okay, itai itai disease, இது எல்லாமே சூழ்நிலை நோய்கள். அடுத்து வளர்ச்சிதை நோய்கள், நோய் கிருமிகள், அப்புறம் வளர்ச்சிதை நோய்கள். வளர்ச்சிதை நோய்கள்னா ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரி மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் லைக் தைராய்டு வந்தா என்ன ஆகும்? இந்த பிக்சர் நான் என்ன காட்டியிருக்கேன்னா கிருமிகள், நோய் தொற்றுகள் மூலமா எப்படி வரும், பாக்டீரியாக்கள், fungi, வைரஸ், ஸோ பல நோய் தொற்றுகள் மூலமா வரும். அடுத்து நோய் தொற்று சுற்று, இது என்ன ஆகும்? ஒரு தொற்று காரணி வரும், அது கொஞ்சம் இன்குபேஷன் பீரியட் தேவைப்படும், அது உள்ள தேங்கும், பின்பு நோய் வெளியேறணும், அப்புறம் நோய் பரவும். இது என்னன்னா நோய் தொற்று சுற்றுமாங்க, சரிங்களா? Okay, thank you for listening to us.